சுகுண ஆமணி அப்படிங்கிற மாமியார் மருமக பேராசனால கலப்பட நெய்ய வித்துக்கிட்டு இருந்தாங்க. எப்பவும் போல மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து கலப்படமான நெய்ய விக்கிறதுக்காக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆமணியோட வலது கண்ணு துடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதனால அவ கவலைப்பட்டுக்கிட்டு, அத்தை, இன்னைக்கு நம்ம நெய் விக்கிறதுக்கு போக வேண்டான்னு தான் நினைக்கிறேன். என்ன ரோகண்டி உனக்கு, இருந்தாப்புல இருந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ற? லக்ஷ்மி தேவி வீட்டுக்கு வரும்போது அத வரவேற்கிறத விட்டுட்டு வேண்டான்னு இப்படி அபசகனமா பேசக்கூடாதுடி. லக்ஷ்மி தேவிக்கு கோவம் வந்து கிளம்பி போயிடும். அது இல்ல அத்தை, என் பேச்ச கேளுங்க. நான் எதனால அப்படி சொல்றேன்னு தெரியுமா? வாய மூடிக்கிட்டு நட்ரி மருமகளே, இல்லைன்னா எனக்கு மட்டும் கோவம் வந்துடுச்சுன்னா முடிய புடிச்சு ஓங்கி மூஞ்சிக்கு அரைஞ்சிருவேன். அப்புறம் வாயில இருக்கிற பல்லெல்லாம் கொட்டிடும். கடகடன்னு நட்ரி. ஸ்வீட் ஷாப் மட்டும் மூடிருச்சுன்னா அதுக்கப்புறம் என் தலைமையில இருக்கிற நெய்ய கூட உங்ககிட்டயே விட்டுட்டு நான் கிளம்பி போயிடுவேன். ஐயோ அத்தை, வலது கண்ணு துடிச்சுக்கிட்டே இருக்குது. அதனாலதான் நான் இந்த விஷயத்த உங்களுக்கு வீட்ல இருந்து சொல்லலான்னு பார்த்து பேசிக்கிட்டு இருந்தா என்ன பேச விடாம நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி மருமக ஆமணி சொன்ன உடனே அத்தை சுகுணா திடீர்னு நின்னுட்டா. பின்னாடியே வந்த மருமகளான ஆமணி ரெண்டு பேரும் சேர்ந்து இடிச்சுக்கிட்டாங்க. அவ்வளோதான், கலப்பட நெய்யெல்லாம் கீழே பானை ஒடிஞ்சு கொட்டி போச்சு. அவ்வளோதான், ரெண்டு பானை நாலு பானை ஆயிருச்சு. இப்படி பானை உடைஞ்சி நெய்யெல்லாம் கீழே ஊத்துனதுனால அத்தையான சுகுணாவுக்கு அதிகமா கோவம் வந்துச்சு. என்னடி கண்ண எங்க வச்சுக்கிட்டு நடக்குவ? பாத்தியா, உன்னால 10 கிலோ நெய்யே வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான காசை யாரடி கொண்டு வந்து கொடுப்பா? அப்போ ஆமினி எதுவுமே சொல்ல முடியாம மூஞ்சி மூஞ்சி பாத்துக்கிட்டு இருந்தா. அப்போ அத்தையான சுகுணா, சொல்லுடி, இந்த நஷ்டத்தை யாரு கொடுப்பா? அப்படி சொன்ன உடனே ஆமினி பயந்துகிட்டு அழுதுகிட்டே கண்ணீர் விட்டுக்கிட்டு, நம்போ இந்த பானைய வீட்ல இருந்து எடுத்துட்டு வர ஆரம்பிச்சதுல இருந்து என்னோட வலது கண்ணு துடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு பார்த்தேன். என் பேச்ச காது கொடுத்தே கேட்கல நீங்க. இந்த நெய்ய கொண்டு போய் ஸ்வீட் ஷாப் சுப்பையாக்கு குடுக்கணும்னு என்னை கூட்டிக்கிட்டு என்னை பேச விடாம கூட்டிட்டு வந்துட்டீங்க. அழுததெல்லாம் போதும், இப்ப கீழே கொட்டின நெய்ய எடுறி. ஐயோ அத்தை, கீழே இருக்கிற நெய்யெல்லாம் மண்ணாயிடுச்சு அத்தை. ரெண்டு பானையா இருந்தது 4 பானை ஆயிருக்கு. இப்ப நெய் எடுக்கிறதுக்கு பாத்திரம் இருக்கா? இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சுகுணாவோட மகனான வினய் வந்தான். என்னம்மா ஆச்சு, இது வரைக்கும் இங்கே இருக்கீங்க? ஸ்வீட் ஷாப் சுப்பையா போன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நான் என் போன் எடுத்துட்டு போறதுக்கு பதிலா உங்க போன் எடுத்துட்டு போயிட்டேன். இந்த போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. இந்தாங்க, அந்த ஸ்வீட் கடை சுப்பையா கிட்ட பேசுங்க. இந்தாங்கம்மா.
சுகுணா சுப்பையா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. சுப்பையா அவனோட ஸ்வீட் கடையில உக்காந்துகிட்டு சுகுணா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். அம்மா சுகுணம்மா, நான் கேட்ட நெய்ய நீங்க கொண்டு வரல. ஐயா, இன்னைக்கு நீங்க கேட்ட நெய்ய கொண்டு வர முடியாது, கொஞ்சம் வேலை இருக்கு. எங்களை இன்னைக்கு மன்னிச்சிடுங்க, நாளைக்கு கொண்டு வந்து குடுக்கறேன், வச்சிடுறேங்க. இப்படி பேசி சுகுணா போனை கட் பண்ணிட்டா. அம்மா பேசின பேச்ச கேட்டு, அம்மா இன்னைக்கு என்ன முக்கியமான வேலை இருக்கு? நெய்யை எடுத்துக்கிட்டு மாமியாரும் மருமகளும் அப்படியே கிளம்பிட்டீங்க தானே? வழியில உன் பொண்டாட்டி ஆமணி செஞ்ச வேலைய பாருடா. அப்படி சொன்ன உடனே வினய் கீழே கொட்டி இருக்கிற உடஞ்சு போயிருக்கிற பானைய பார்த்தான். அதுக்கப்புறம் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி எதுவுமே செய்ய முடியாம மாமியார் மருமக வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. போற வழியில சுகுணா ஆமணிய திட்டிக்கிட்டே போனா. ஆமணி கூட அழுதுகிட்டே போனா. ஸ்வீட் கடையில சுப்பையா உக்காந்துக்கிட்டு, இந்த மாமியார் மருமகளை நம்புனா வேலைக்காகாது, வேற யாருகிட்டயாவது நெய்ய வாங்கணும். இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சுப்பையாவுக்கு தெரிஞ்ச ரங்கராஜ் வந்தான். அப்படி வெளியே நின்னு இருந்தா எப்படிடா, உள்ளவாடா. இப்போ உள்ள வர்றதுக்கெல்லாம் நேரம் இல்ல சுப்பையா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் தான் நான் இங்க வந்தேன். சொல்லுடா, என்னடா அந்த முக்கியமான விஷயம்? சுப்பையா, 10 நாளுக்கு முன்னாடி என் வீட்டுக்கு சொந்தக்காரு வந்தாங்கன்னு உன் கடையில ஸ்வீட்டை கொண்டு போனல. ஆமாண்டா, 10 கிலோ எடுத்துட்டு போனேன், நல்லா இருக்குன்னு மறுபடியும் 10 கிலோ வாங்குறதுக்காக வந்தியா? அது இல்லடா, 10 நாளுக்கு முன்னாடி வாங்கிட்டு போன ஸ்வீட்டு கொஞ்சம் கூட நல்லா இல்ல, அதனாலதான் உங்ககிட்ட சொல்லான்னு வந்தேன். எதனால இப்படி ஆயிருக்குன்னு பார்த்து சரி பண்ணிக்கோ. 15 வருஷமா இந்த ஸ்வீட் கடைய நடத்துற, இந்த கடையில உனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு ஒரு நண்பனா நான் உனக்கு எச்சரிக்கிறேன். அப்படி சொல்லி ரங்கராஜ் அங்கிருந்து கிளம்பி போனான். சுப்பையா யோசிக்க ஆரம்பிச்சான். தன்னோட கடையில வேலை செய்யற ராஜு அப்படிங்கிற ஒருத்தனை சந்தேகப்பட்டான். ராஜு மேல ஒரு கண்ணை வைக்கணும், 15 வருஷமா இருக்கிற நம்பிக்கைய கெடுத்துக்க கூடாது, இப்படி முடிவெடுத்தான். மாமியார் மருமக வீட்டுக்கு வந்து டால்டாவை சேர்த்து கலப்படமான நெய்ய தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது ஆமணிக்கு பிடிக்கவே இல்ல. அத்தையோட பேச்ச கேட்கணும்னு மனச கல்லாக்கிக்கிட்டு இந்த வேலைய செஞ்சா. அத்தை, இப்படி கலப்பட நெய்ய உருவாக்குறது நல்லதில்லத்த. வாய மூடிட்டு நான் சொன்னது செய். அது இல்ல அத்தை, அந்த சுப்பையா நம்ம மேல நம்பிக்கை வச்சு நம்ம கிட்ட இருந்துதான் நெய்ய வாங்குறாரு. அவரு செய்யற ஏமாத்து வேலைய அவரு செய்வாரு, யாருமே உண்மையா வேலைய செய்ய மாட்டாங்க. அது இல்லத்த, ஒரு ஒரு கம்பெனிக்காரங்களும் நேர்மையா வேலை செய்வாங்க, அதனாலதான் சில பேருக்கு பெஸ்ட்னு அவார்டு கொடுக்கறாங்க. சுப்பையா கடைக்கு கூட அந்த பேர் இருக்கத்த, நம்மனால அவருக்கு கெட்ட பேரு வர்றது வேண்டாத்த.
நீ மத்தவங்கள பத்தி யோசிக்கிறது எனக்கு பிடிக்கல மருமகளே. வாய மூடிக்கிட்டு நான் சொன்ன மாதிரி கலப்பட நெய்ய உருவாக்கு. இப்படி மாமியார் சொன்ன உடனே ஆமணிக்கு எதுவுமே செய்ய முடியாம கலப்பட நெய்ய தயாரிச்சா. சுப்பையா அவரோட கடையில வேலை செய்யற ராஜுவ விசாரிச்சாரு. ராஜு கடவுள் மேல சத்தியம் பண்ணி அவரு எந்த தப்பும் செய்யலன்னு சொன்னாரு. என்ன தப்பா நினைக்காத ராஜு, நாம 15 வருஷமா இந்த கடைய நடத்திக்கிட்டு வரோம். ஒரு தடவை கூட இந்த மாதிரி கெட்ட பேரு வரல. அப்பெல்லாம் வராதது இப்ப வருதுன்னா சந்தேகம் வந்துச்சு, அவ்வளவுதான். ஐயா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து இந்த நெய்யி நல்லா இல்லைன்னு சொன்னாரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆமா ராஜு, ஒரு 2 பேரு வந்து சொன்னாங்க. நான் தான் அதை சரியா கவனிக்காம விட்டுட்டேன். ஒருவேளை மாமியார் மருமக 2 பேரும் சேர்ந்து ஏதாவது கலப்பட நெய்ய விக்கிறாங்களா பார்க்கலாம். ஐயா, அங்க கலப்பட நெய்ய அவங்க உருவாக்குறாங்களா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம தெரியாம அந்த மாமியார் மருமகிட்ட கேட்டா அது தப்பு இல்லையா? அப்ப நம்ம எப்படிதான் கண்டுபிடிக்கிறது? அந்த கடவுள் தான் ஒரு வழிகாட்டணும் ஐயா. சரி ராஜு, நீ உன்னோட வேலையை செய். அப்படி சொன்ன உடனே ராஜு அவன் வேலை செய்ய ஆரம்பிச்சான். மறுநாள் மாமியார் மருமக 2 பேரும் சேர்ந்து சுப்பையாவோட கடைக்கு நெய்ய கொண்டு வந்தாங்க. அப்போ சுப்பையா, இந்த மாமியார் மருமகளை பார்க்கும்போது நல்லவங்க போல தெரியுது. இவங்க கிட்ட விசாரிக்கிறதா வேண்டாவா? ஒருவேளை இவங்க நல்லவங்களா இருந்தா நம்ம அவங்கள அவமானப்படுத்துற மாதிரி ஆயிடும். இப்போ என்ன பண்றது? இவங்கள கேக்குறதா வேண்டாவா? கடவுளே, இப்ப என்னப்பா பண்றது? நெய்யில கலப்படம் இருக்கா இல்லையான்னு நான் எப்படிப்பா தெரிஞ்சுக்கிறது? அப்படி அவரு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சுகுணா அவர்கிட்ட, ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே 10 கிலோ நெய்ய கொண்டு வந்திருக்கேன். அப்படியா, கொஞ்ச நேரம் உக்காருங்க, நான் இத பார்த்து சொல்றேன். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சுகுணாவோட பேத்தியான கீர்த்தி ஸ்வீட் எடுத்துக்கிறதுக்காக அங்க வந்தா. அங்க சுகுணா ஆமனிய பார்த்து சந்தோஷப்பட்டு, பாட்டி, மம்மி, இங்க நீங்க என்ன செய்றீங்க? நாங்க இங்க நெய்ய விக்க வந்தோம்மா. நீ எதுக்காகம்மா இங்க வந்த? நான் ஸ்வீட் வாங்க வந்தேன் பாட்டி. அப்படி சொன்ன உடனே சுப்பையா கீர்த்திக்கு ஸ்வீட் கொடுத்தாரு. ஸ்வீட்டை இந்த கடையில வாங்க வேண்டாமா, வேற கடையில வாங்கிக்கலாம். இப்படி ஆமணி தன்னோட மகளான கீர்த்திய பார்த்து சொன்ன உடனே சுப்பையா மாமியார் மருமகளை பார்த்தாரு. ஏமா ஆமணி, எதுக்காக உன்னோட பொண்ணுகிட்ட என் கடையில ஸ்வீட் வாங்க வேண்டான்னு சொன்ன? அப்படி கேட்ட உடனே மாமியார் மருமக ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. இப்படி பார்த்தது போதும், உங்களோட பேத்தி மேல கை வச்சு சத்தியம் பண்ணி உண்மை என்னன்னு சொல்லுங்க. அப்படி கேட்ட உடனே பேராசனால மாமியார் மருமக சேர்ந்து கலப்படம் நெய் விக்கிறோன்னு ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் தப்ப ஒத்துக்கிட்டு கையெடுத்து கும்பிட்டு, எங்களை மன்னிச்சிருங்க சுப்பையா, பேராசனாலதான் இந்த மாதிரி நெய்ய வித்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாங்க ஐயா, எங்களை மன்னிச்சிடுங்க. இப்படி மாமியார் மருமக அவங்க செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டாங்க. இங்க பாருங்க, எந்த வியாபாரம் இருந்தாலும் நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கையை கெடுத்துக்கிட்டா நஷ்டம் யாருக்கு? உங்களுக்கு தானே. இதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலையை செஞ்சீங்கன்னா 4 பேரைய கூப்பிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் நீங்க இந்த ஊர்ல மட்டும் இல்ல, சுத்து வட்டாரத்திலேயே எங்கேயுமே நெய்ய விற்க முடியாது. ரொம்ப தெரிஞ்சவங்கன்னு நான் உங்களை சும்மா விடுறேன். இதுக்கப்புறம் உங்க மூஞ்சிய காட்டாதீங்க, இங்கிருந்து கிளம்பி போங்க. இப்படி சுப்பையா கோவமா சொன்ன உடனே மாமியார் மருமக ரெண்டு பேரும் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட தப்ப ஒத்துக்கிட்டு கலப்படம் இல்லாத நெய்ய விற்க ஆரம்பிச்சாங்க. ஆகாயத்திலிருந்து விழுந்துகிட்டு இருக்கிற மழைய பார்த்துட்டு ஏழையத்தை கௌசல்யா கஷ்டப்பட்டுக்கிட்டு ரெண்டு அஃப்டர் வீட்டுக்கு முன்னாடி கேட்டுக்கிட்ட நின்னு இருந்தா. ரெண்டாவது அஃப்டர் வீட்டுல இருக்கிற ஜன்னல்ல இருந்து மருமகளான சசிகலா எட்டி பார்த்து கோவத்தோட, உங்க புள்ளைய உங்களோட அனுப்ப முடியாதுன்னு நான் எவ்வளவு தூரம் சொன்னா கூட என்னோட ஏழையத்தை கேட்டுக்கிட்ட நின்னுக்கிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏழைங்களுக்கு எதுக்காக இவ்வளவு திமிருன்னு தெரியல. எப்படி என் வீட்டுக்கார அனுப்புறது? அவரு பிசினஸ் எல்லாம் முடிச்சு சந்தோஷமா வீட்டுக்கு வருவாரு. வரும்போது இந்த மூஞ்சிய பார்த்தா அவ்வளோதான். ஏதாவது சொல்லி இவங்கள இங்கிருந்து அனுப்பி விட்டுறணும். அப்படி சொல்லி அந்த ஜன்னல் கிட்ட இருந்து உள்ள போனா. கௌசல்யா அந்த பக்கம் இந்த பக்கம் போவாம மழையில வீட்டுக்கிட்டயே நின்னு இருந்தா. அப்போ வீட் வாட்ச்மேனா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற சந்திரையா கொடை எடுத்துக்கிட்டு அங்க வந்தான். அம்மா, உங்களுக்கு மனசார கையெடுத்து கும்பிடுறேன். நீங்க எங்க ஐயாவோட அம்மான்னு எனக்கு தெரியும். உள்ள வாங்க. எவ்வளோ நேரம்னு இங்க மழையில நின்னுக்கிட்டு நனைஞ்சுக்கிட்டு இருப்பீங்க சொல்லுங்க. இங்க பாருங்க சந்திரையா, உள்ள போய் உங்க ஐயாவை வீட்டுக்கு வெளியே வர சொல்லி சொல்லுங்க. இல்லைன்னா உங்க ஐயா கிட்ட இருந்து ஃபோன் நம்பர் வேணும்னு நீங்களே கேட்டு வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நிஜமாலுமே அம்மா, ஐயா வீட்ல இல்ல, பிசினஸ் வேலையா ஃபாரினுக்கு போயிருக்காரு. இன்னைக்கு வந்துருவாருன்னு நினைக்கிறேன். வேணும்னா வீட்டுக்குள்ள வாங்க, இல்லைன்னா இன்னைக்கு போய் நாளைக்கு வாங்க. என் பொண்டாட்டி உங்களுக்கு சுட சுட காப்பி வச்சு கொடுப்பா, வந்து குடிங்க. உங்களுக்கு என்ன டிஃபன் வேணும்னு அவகிட்ட சொன்னா அவ உங்களுக்காக செஞ்சு கொடுப்பா. இப்படி மழையில மட்டும் நனையாதீங்க அம்மா. உன்னோட பேச்ச நான் நம்புறேன். நீ உள்ள போய் உங்க அம்மா கிட்ட இருந்து ஃபோன் நம்பரை வாங்கிட்டு வா. நானே ஃபோன் பண்ணி என் பையன்கிட்ட பேசிக்கிறேன். அவனோட சித்தப்பா ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. அவரை காப்பாத்துறதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது. அந்த காசுக்காக நான் என்னோட புள்ளகிட்ட பேசணும். நீ இங்கிருந்து கிளம்பு. அப்படி சொன்ன உடனே சசிரேகா வாசப்படிக்கு வந்தா. வாசப்படிக்கிட்ட வந்து, சந்திரையா, சந்திரையா அப்படி சத்தமா கூப்பிட்ட உடனே சந்திரையா கொடையை எடுத்துக்கிட்டு அங்க வந்தான். என்ன சொல்றாங்க என்னோட ஏழையத்தை? ஐயா வீட்லயும் இல்ல, இந்த ஊர்லயும் இல்ல, பிசினஸ் வேலையா ஃபாரினுக்கு போயிருக்காருன்னா நம்ப மாட்டேங்கிறாங்கம்மா. நீ போய் அவங்கள நான் கூப்பிட்டேன்னு கூட்டிட்டு வா.
சரிங்கம்மா, இப்பவே போய் அவங்கள கூட்டிட்டு வரேன். அப்படி சொல்லி சந்திரையா அங்க கேட்டுக்கிட்ட இருக்கிற கௌசல்யாவை பார்க்க வந்தான். அம்மா உங்ககிட்ட பேசுறேன்னு சொன்னாங்க, நீங்க உள்ள வாங்கம்மா. நான் அங்க வரமாட்டேன், உங்க அம்மாவை வெளியே வர சொல்லு. அம்மா, ஐயாவோட சித்தப்பா உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாருன்னு வேற சொல்றீங்க. இப்போ எதுக்காகம்மா சண்டை போடுறீங்க? பெரிய மனசு பண்ணி நீங்களே உள்ள வந்து அம்மா கிட்ட பேசுங்க. காசை கொண்டு போய் அவங்கள சரி பண்ணுங்க. அப்படி சொன்ன உடனே கௌசல்யா கொஞ்ச நேரம் யோசிச்சு தன்னோட அண்ணனை பத்தி கூட யோசிச்சு சந்திரையாவோட சேர்ந்து வீட்டு வாசப்படிக்கு வந்தா. வாசப்படியில ரிச் மருமகளான சசிகலா இருந்தா. அதே வாசப்படியில ஏழை அத்தையான கௌசல்யா கூட இருந்தா. அவ அவளோட அண்ணனை பத்தி யோசிச்சு, மருமகளே, பையனை ஒரு வாட்டி வெளியே வர சொல்லு. அவரு இல்ல அத்தை, இன்னும் ஃபாரின்ல இருந்து வரல, விஷயம் என்னன்னு சொல்லுங்க. மருமகளே, எனக்கு ஒரு வாட்டி என்னோட பையனோட போன் நம்பர் கொடு. அவன் இவ்ளோ நல்லா வளர்ந்து ஆளாகிறதுக்கு என்னோட அண்ணன் தான் காரணம். அவரு இப்ப உடம்புக்கு முடியாம ஹாஸ்பிட்டல்ல படுத்த படுக்கையா இருக்காரு. நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லத்த. உங்க பையன் நல்லா வசதியா இருக்கிறாருன்னு அப்பாக்கு உடம்பு சரியில்லை, அம்மாக்கு உடம்பு சரியில்லை, மாமாவுக்கு உடம்பு சரியில்லை, அத்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு எதேதோ பொய் சொல்லி அவர்கிட்ட வந்து காசு கேக்குறீங்கல்ல, இதெல்லாம் பாக்குறதுக்கே நல்லா இல்ல. இங்க பாரு மருமகளே, வாய் இருக்குன்னு அதிகமா பேசாத. உனக்கு வேணும்னா காசு முக்கியமா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு சொந்தம் வந்ததான் ரொம்பவே முக்கியம். காசு வேண்டான்னு சொன்னா எதுக்காக என் வீட்டுக்கு வந்தீங்க? வீடு வேணுமனா உன்னோட இது ஆயிருக்கலாம், ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிறது என்னோட பையன், அவனை பார்க்க தான் வந்திருக்கேன். அவர் இப்போ வீட்ல இல்ல, அவரு வந்த உடனே உங்களுக்கு போன் பண்ண சொல்றேன் போங்க. அப்படி சொல்லி சசிரேகா அங்கிருந்து திமிரா கிளம்பி போனா. கௌசல்யா ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்ட வந்து மறுபடியும் நின்னா. ஹாஸ்பிட்டல் பெட்ல பணக்காரனான பணிவந்தன் படுத்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு ட்ரிப்ஸ் போட்டிருந்தாங்க. கௌசல்யாவோட புருஷனான வெங்கட்ராவ் டாக்டர் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். இங்க பாருங்க, நான் சொல்றதுக்குள்ள நீங்க காசெல்லாம் ரெடி பண்ணிக்குங்க, அப்பவே ஆபரேஷன் செஞ்சிடுறேன். இல்லனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க. ஐயா டாக்டர், நீங்க சொன்ன டைமுக்குள்ள நாங்க காசை ரெடி பண்ணிடுறோம். நீங்க ஆபரேஷனுக்கு தேவையான ஏற்பாடுகளை செஞ்சுக்குங்க. இது வரைக்கும் லட்ச ரூபா ஆயிருக்கு, அதுல ஒரு ரூபா கூட இன்னும் கட்டல. எப்படி அவ்வளவு பணத்தை ஒரே தடவை ஏற்பாடு பண்ணுவீங்க? டாக்டர், ஊர்ல இருக்கிற வயலு வீட்டையும் வித்துட்டேன், காசு எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சரிங்க, ஏதாவது செஞ்சு நீங்க ஆபரேஷனுக்கு தேவையான காசை கட்டி ரிசிப்டை கொண்டு வாங்க. அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனாரு. வெங்கட்ராவ் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது கௌசல்யா வந்தா. என்னாச்சு கௌசல்யா, காசு கிடைச்சதா? பையனை பாத்தியா? இல்லங்க, பையன் பிசினஸ் விஷயமா ஃபாரினுக்கு போயிருக்கானா, நைட்டுக்குள்ள வந்துருவானா, நைட்டு வந்து பாருங்கன்னு மருமக சொன்னா. அது வரைக்கும் டாக்டர் சும்மா இருப்பாங்களா கௌசல்யா? நைட்டுக்குள்ள எப்படியாவது காசை கட்டிடுங்க, அதுக்கப்புறம் வந்து ஆபரேஷன் செய்யறேன்னு டாக்டர் இப்பதான் சொல்லிட்டு போனாரு.
என்னங்க செய்யறது? நான் ஊருக்கு போயிட்டு வரேன் கௌசல்யா. ஊர்ல இருக்கிற வயலு வீட்டை வித்துட்டு காசை எப்படியாவது கொண்டு வரேன். ஆபரேஷனை செய்ய சொல்லிடலாம். எப்படியும் நைட்டுக்குள்ள பையன் வந்துருவான். நாளைக்குள்ள காசும் கிடைச்சிரும். நைட்டு வரலனா காலையிலேயே போய் பையன்கிட்ட விஷயத்த சொல்லலாம். சரிங்க, நான் போய் அண்ணங்கிட்ட இருக்கேன், நீங்க ஊருக்கு போயிட்டு வாங்க. அப்படி சொன்ன உடனே வெங்கட்ராவ் அங்கிருந்து கிளம்பி போனாரு. அன்னைக்கு நைட்டு வாசு பெட்ல உக்காந்துக்கிட்டு ஃபைல பாத்துக்கிட்டு இருக்கும்போது சசிகலா அழுந்துகிட்டே, ஏங்க அப்பா காலையில இருந்து ஆபீஸுக்கும் போலியா, வீட்ல கூட இல்லையா, காலையில இருந்து அப்பா எங்க போனாருன்னு கூட தெரியலையாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கவலைப்படாத சசிரேகா, நான் இருக்கிறேன்ல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். எங்க அப்பா எப்பவுமே எனக்கு சொல்லாம எங்கேயும் போமாட்டாங்க. ஆனா இன்னைக்கு எங்க போனாங்க, என்ன ஆச்சு? அப்படி சொன்ன உடனே வாசு அவனுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் போன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தான். யாருகிட்ட இருந்தும் பாசிட்டிவ் மெசேஜ் வரவே இல்ல. வாசு, அப்பாவை பத்தி ஏதாவது தெரிஞ்சிச்சா? இன்னும் இல்ல சசி, ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், பட் தெரிஞ்சுக்குவேன். அப்படி சொன்ன உடனே வாசுவோட போன் ரிங் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. தெரியாத நம்பர். ஹலோ, அப்படியா? எந்த ஹாஸ்பிட்டல்? இதோ இப்பவே வந்துட்டோம். ஹலோ டாக்டர், அவரு என்னோட மாமா, எவ்வளவு காசு செலவானாலும் பரவாயில்ல, அவரை பத்திரமா பாத்துக்குங்க. அப்படி சொல்லி வாசு காலை கட் பண்ணிட்டு, சசி, மாமாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரா, வா நம்ம போய் பார்க்கலாம். அப்படி சொன்ன உடனே வாசு சசிரேகா ரெண்டு பேரும் கிளம்பி கார்ல ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க. அங்க அத்தை கௌசல்யா இருந்தா. கௌசல்யா பையனை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா. உங்க மாமாவோட உயிரை காப்பாத்ததான்ப்பா நான் உன் வீட்டுக்கு வந்தேன். மருமக சொன்னா நீ இல்ல ஃபாரினுக்கு போயிருக்கேன்னு, அதுக்கு தான் நான் மறுபடியும் கேட்கலான்னு பார்த்தேன். உன் மாமாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே மருமக குடுக்காம அனுப்பிட்டா. ஏன் அப்பா எப்படி இவருக்கு தாய் மாமா ஆகுவாரு? அப்படி கேட்ட உடனே கௌசல்யா நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. நானும் எங்க அண்ணனும் பிரிஞ்சிட்டோம். அவரு எப்பவுமே தங்கச்சின்னு வரல, நான் கூட அண்ணேன்னு வரல. அதனால நான் உன்னோட அத்தைன்னு உனக்கு தெரியாம போயிடுச்சு. தாய் மாமா அப்படிங்கிற உண்மை என் பையனுக்கே தெரியாது. என்னோட ரத்த பாசம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு எங்க அண்ணன் என்னை பார்க்க வந்தாருன்னு நினைச்சேன். ஆனா கடவுள் இந்த மாதிரி செஞ்சிட்டான். நான் எங்க அண்ணனை கண்டுபிடிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து சேர்த்தேன். இப்படி நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அப்போ மருமக, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. பரவாயில்ல மருமகளே, ஆனா ஒரு அத்தையா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கோ. யாரா இருந்தாலும் கஷ்டம்னு நம்ம வீட்டு வாசப்படிக்கு வந்தா அவங்களுக்கு நம்ம கையால முடிஞ்ச உதவிய செய்யணும். கண்டிப்பா செய்யறேன் அத்தை. அப்படி சொன்ன உடனே டாக்டர் அவங்க முன்னாடி வந்து நின்னாரு. வாசு, அவரு ரொம்ப நல்லா இருக்காரு, வேணும்னா உள்ள வந்து பாத்துட்டு போங்க. அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. நீங்க கிளம்புங்க அத்தை.
நானா? இல்ல இல்ல மருமகளே, நீ போ. இல்ல அத்தை, நீங்களே முதல்ல போய் பாருங்க. உங்களுக்காக உங்க அண்ணன் அவ்வளோ தூரத்துல இருந்து தேடிக்கிட்டு வந்தாரு, நீங்களே போய் பாருங்க. அப்படி சொன்ன உடனே கௌசல்யா உள்ள வந்தா. பெட்ல படுத்துக்கிட்டு அவளை பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிற அண்ணனை பார்த்தா கௌசல்யா. கண்ணுல தண்ணி வந்துகிட்டு இருந்துச்சு. அண்ணன், தங்கச்சி, என்ன மன்னிச்சிடுமா. என்ன கூட நீங்க மன்னிக்கணும் அண்ணன். இப்படி அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. வாசு அதுக்கப்புறம் சசிரேகா அத்தை மாமாவோட பசங்கன்னு பாத்துக்கிட்டு சந்தோஷப்பட்டாங்க.